தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தாய்மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வழங்கி என் வரவேற்புரையை தொடங்குகிறேன்.
பெரும் படைக்கு தலைமை ஏற்று ஓடா நிலையில் கோட்டை கட்டி தரணி ஆண்ட வம்சம் ஐயா, தலை குனிந்து வாழாதையா, இது கொங்கு நாட்டு சிங்கம் ஐயா, இது கோழையாக நிற்காதையா. கப்பம் கட்டி வாழ மாட்டோம், எவனிடம் தலை குனிந்து நிற்க மாட்டோம். கருசிவப்பு மண் சிவக்க, கரிசல் மண் தூள் பறக்க, வெள்ளையனை வேறறுக்க, சிவன் மலைக்கும் சென்னி மலைக்கும் நடுவே தீரன் சின்னமலை வாராரையா.
பெருங்குடி குலம் நம் கொங்கு கொங்கு வேளாண் குலத்தில் ஒன்று. இவ்வம்சத்தில் வந்த கொங்கு நாட்டின் சிங்கம், கொள்கை தங்கம், அன்னை மாறா அண்ணன் மாறாகிய பொன்னர் சங்கர் வழியில் வந்த கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வல்லிகும்மி ஒருங்கிணைப்பாளர் திரு ஜி பழனிவேல் மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பாசமுள்ள சூரியனாய், முகம் தேயாய், சந்திரனாய், அந்த வானத்திற்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் எங்கள் பாசமிகு விளையன் குலத்து மாமா திரு சக்திவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வள்ளி கும்மியின் பங்க பன்னாங்கு பாடகர், பண்ணை குலத்தின் தங்கம், கொங்கு மைனர் திரு ராஜசேகர் மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வரகுராம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு மணியண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இவ்விழா சீரும் சிறப்புமாக நடைபெற உறுதுணையாக இருக்கும் எளம்புளியாம்பாளையம் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இவ்விழா சிறப்பாக நடைபெற இடமளித்த லாரி உரிமையாளர் சங்கத்தினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்கொடை அளித்த அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இவ்விழா சீரும் சிறப்புமாக நடைபெற உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகளை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு நிகழ்ச்சியின் சிறப்பே பார்வையாளர்கள் தான். இங்கே பார்வையாளர்களே பார்வையாளர்களாக கூடியிருக்கும் அன்பர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், நமது குடும்பத்தினர், ஊர் பொதுமக்கள் என அனைவரையும் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன்.
நன்றி.